கரூர் மாவட்டம் தென்னிலையில எங்கள் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் இருக்கின்ற ஐயா ராஜா அவர்கள் ஒரு நீதி கேட்டு நெடும்பயணமாக போராடி கொண்டிருக்கின்றார். இது ஏதோ அவருக்கான போராட்டம் மட்டும் என்று நாம் நினைத்து விட வேண்டியதில்லை. அனைத்து மக்களுக்கும் இன்னைக்கு உயர்மின் கோபுர பிரச்சனையால் ஏற்பட்ட பல்வேறு பிரச்சனைகளிலிருந்து தீர்வு கிடைக்கவில்லை. அதேபோல் உரிய இழப்பீடு கிடைக்கவில்லை. நிலத்தை எடுத்தவங்களுக்கான அந்த சந்தை மதிப்புல அவங்களுக்கான இழப்பீடை கொடுக்கல. இன்னை வரைக்கும் அந்த திட்டம் எப்படி செயல்படுத்துறாங்க என்னன்னு தெரியாம நீட்டுக்கு எல்லா இடத்துலயும் கம்பங்கள் நட்டு கம்பியும் இழுத்துட்டாங்க. அந்த இடத்துல இவருக்கும் கிட்டத்தட்ட ரெண்டு போரு, பல்வேறு வகையான தோட்டச் செடிகள், இன்னும் சொல்ல போனா கால்நடை வளர்ப்புக்கு உகந்த நல்ல தீவன செடிகள் எல்லாமே மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது. அதனால தனக்கும் தான் சார்ந்த அனைத்து மற்றைய பாதிப்புக்குள்ளானவர்களுக்கும் எல்லா விவசாயிகளுக்குமாக கேட்டு இன்னைக்கு ஒரு நீதி கேட்டு இன்னைக்கு பதினைந்தாவது நாள் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் இருக்கின்றார் எங்களுடைய தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் அங்கமாக செயல்படுகின்ற மாவட்ட செயலாளர் ஐயா ராஜா அவர்கள். இது இந்த மின்சார தொடரமைப்பு கழகத்தை கண்டித்து உரிய இழப்பீடு காப்பீடு வேணும். இந்த பாதிக்கப்பட்ட அந்த பயிர்களுக்கும் சேர்த்து அந்த இழப்பீட்டை கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம ரெண்டு போர் அவருக்கு பாதிச்சு பாதிக்கப்பட்டிருக்கு. இதே போல இந்த பகுதியில் பல விவசாயிகளுடைய நிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. அவர்களுடைய பல விவசாய பல்வேறு அந்த கருவிகள், போரு, அதுல உள்ள விளைநிலங்கள்ல உள்ள அந்த பணப்பயிர், அதுல வந்து குறிப்பா சொல்ல போனா கால்நடைக்கான புல்லு மற்றும் இதர பழச்செடிகள்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு, தென்னையெல்லாம் பாதிக்கப்படுது. அந்த எல்லாம் கணக்கில் கொண்டு அவர்களுக்கெல்லாம் உரிய இழப்பீடு கொடுக்கணும், உரிய காப்பீடு கொடுக்கணும், உரிய நேரத்தில் கொடுக்கணும். காலம் கடந்து கொடுக்கக்கூடிய எந்த ஒரு நீதியும் நீதிக்கு அப்பாற்பட்டது, அது இறந்த நீதிக்கு சமம். அதனால் உடனடியாக இதை அரசு ஆவண செய்யவில்லை என்றால் எங்களது நிறுவனர் ஈசன் முருகசாமி அவர்கள் தமிழகம் முழுக்க போராட்டம் நடைபெறும் என்று அறிவித்திருக்கின்றார். அது இன்றோடாவது ஐயா இந்த போராட்டத்துக்கு முற்றுப்புள்ளி வந்து அவருக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்க வேண்டும் என்பதற்கு எங்கள் நாகை மாவட்டத்தின் சார்பிலும் ஒருங்கிணைந்த எங்கள் டெல்டா மாவட்டத்தின் சார்பிலும் நான் ஐயா கொள்கை பரப்பு ஐயா தமிழ்ச்செல்வன் வந்திருக்காரு, முழு ஆதரவை தெரிவிக்கின்றோம். எங்கள் ஐயா ஈசன் முருகசாமி இட்ட கட்டளையை நிறைவேற்றுவதற்கு நாங்கள்லாம் கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். உரிய இழப்பீடு, உரிய காப்பீடு, காலம் கடந்த நீதி அநீதிக்கு சமம். அதனால் விரைந்து கிடைக்க அரசு ஆவண செய்ய வேண்டும் என்று தாழ்மையான வேண்டுகோளை வைக்கின்றோம். நன்றி.